பெண்ணாடம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து எட்டு பயனாளிகளுக்கு ஏழரை கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழா மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் எண்ணூற்று இருபத்தொன்பது பயனாளிகளுக்கு பட்டா மாற்றம், பழங்குடியினர் மக்களுக்கு சாதி சான்றிதழ் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இருநூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகைகள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறையினர் மூலம் ஆறு பயனாளிகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணையும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் முப்பது பயனாளிகளுக்கு இலவச தையல் இயந்திரமும், ஊரக வளர்ச்சித்துறையினர் மூலம் நூற்று ஒன்பது பயனாளிகளுக்கு தொகுப்பு வீடும், மாற்றுத்திறனாளி நலத்துறையின் மூலம் முப்பத்தைந்து பயனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டியும், தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியம் மூலம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் முதிர்வு தொகை மற்றும் இலவச நவீன உயர்ரக இயந்திரம் மற்றும் இதர துறைகளின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து எட்டு பயனாளிகளுக்கு ஏழு கோடியே முப்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.